மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம் தம் தகுதியான் வென்று விடல்.
மெய்ப்பொருள் பதவி, அதிகாரம், பணம் என்ற மமதையால் தம்மை மிகுதியாக கருதி ஊழல் செய்வோர் தன்னை உணராதவர்கள் ஆவர். அத்தகைய தகுதியற்ற மனிதர்களை தன்னை அறிந்த மெய்ஞானியர்கள் அவர்களின் தோல் சேராமல் விலகியிருப்பர். அதனை கண்டிக்கவும் செய்வர். மெய்ஞானியர்கள் தங்களின் சீவனுக்குரிய அறத்தினை சிறப்புறச் செய்து பொறுமையாக இருந்து சீவனை தன்னுள் ஒடுக்கும் தகுதி பெற்றவராக இருப்பர். ஆதலின் இங்கு பொறுமை என்பதுவே முக்கிய தகுதியாம்.
மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம் தம் தகுதியான் வென்று விடல்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று, ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு.